Hi friends, welcome to Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான பாகற்காய் இறால் சேர்த்து ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரச சாதம், ஒயிட் ரைஸ், புலாவ், வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு தேங்காய் மூடியிலே பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம பாகற்காவை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பாகற்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஹாஃப் கேஜி அளவுக்கு இறால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா கலந்து விட்டாலே போதும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம இறால் சேர்த்துருக்கோம், இறால்லேயும் தண்ணி விடும், அதனால் அதிகமாக இருக்கும், கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமான அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். பாகற்காய் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் விழுது சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு அவசியம் இல்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா கலந்து விட்டாலே போதும். தேங்காய் சீரகத்தோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாகற்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பு தன்மை இருக்காமல் சூப்பராக இருக்கும். இப்போ டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். சூப்பரான டேஸ்டியான இறால் பாகற்காய் சேர்த்து ஒரு ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். சாதத்தோடு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, சும்மாவே சாப்பிடுவாங்க. ரச சாதம், ஒயிட் ரைஸ், வெரைட்டி ரைஸ், புலாவுக்கெலாம் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Bye bye.